ஒரு விசை நான் வந்து ஒரு மனுஷனுடைய வார்த்தையினாலே மிகவும் சோர்ந்து போய்விட்டேன். அவ்வளவுதான். அந்த மாதிரி ஒரு சோர்வு வந்ததே இல்லை. அவங்க பேசின வார்த்தைகள் வந்து என்னை ரொம்ப உடைச்சிருச்சு. அதுக்கு மேல ஊழியம் செய்யலாமா, செய்ய முடியுமா அப்படின்ற ஒரு ஒரு தடுமாற்றமே வந்துருச்சு எனக்கு. சரி, என்ன பண்ண முடியும் அப்படின்னு அப்படி ரொம்ப சோர்ந்து போகும்போது ஆண்டவரே என்னை ஒரு இடத்துக்கு அழைத்து கொண்டு போன மாதிரி நான் அப்படியே ஒரு இடத்துக்கு நடந்து போகும்போது அங்கே அங்கே ஒரு பெரிய காட்சி வந்து பார்த்தேன். அது எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருந்துச்சு. அப்படின்னா ரொம்ப உடல்நிலை பாதிக்கப்பட்ட ஒரு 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 மனுஷன், அப்போ அவருடைய மனைவி ரெண்டு பேரும் அவர்கள் சேர்ந்து ஒரு பஸ் ஸ்டாண்ட்ல அப்படியே உட்கார்ந்து பேசிட்டே இருக்காங்க. அப்போ அவர் சொல்லும்போது சொல்றாரு, இனி நான் உங்களை எப்படி வச்சுக்குவேனோ, நான் உன்னை என்னை எப்படி பார்த்துக்குவேனோ, நீ நல்லா பார்த்துக்கோ உங்களை. அப்படி அந்த லாஸ்ட் மினிட்ல ஒரு மனுஷன் வந்து மரணம் அடைகிற நேரத்துல அந்த கடைசியில நிறைய சொல்லுவார்ல, அந்த மனைவியை பார்த்து பிள்ளைகளை பார்த்து அந்த மாதிரி நிறைய வார்த்தைகளை வந்து அந்த மனைவி இடத்துல சொல்லிட்டே இருக்கிறாங்க. அப்போ அந்த மனைவி அவரை பார்த்து, சி வாயை மூடுங்க, அவ்வளவு கோபமா, சி வாயை மூடுங்க, நீங்க எதுக்கு இப்படி எல்லாம் பேசிட்டு இருக்கிறீங்க, இப்படி எல்லாம் பேசக்கூடாது, அதெல்லாம் எதுவுமே நடக்காது, நீங்க நல்லா இருப்பீங்க, நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து நம்முடைய பிள்ளைகளை திருமணம் பண்ணி வைக்க போறோம் அப்படின்னு ஒரு ஆண்டவரையே அறியாத ஒரு நபர் வந்து அந்த மனுஷனை அவ்வளோ என்கரேஜ் பண்ணாங்க. அப்ப நான் என்ன நம்புறேன் அப்படின்னா, அந்த அந்த மனுஷன் வந்து அதற்கு பிறகு அந்த வார்த்தையை பேசல, சந்தோஷமாய் அவர் அந்த இடத்தை விட்டு கடந்து போனார். ஒரு மனுஷனுடைய வார்த்தையே ஒரு மனுஷனை அப்படியே ஊன்ற கட்டுமானால், பலப்படுத்துமானால், நான் நம்புறேன் கர்த்தர் அன்னைக்கு என்கிட்ட பேசினாரு, நீ சோர்ந்து போகாத, மனுஷனுடைய வார்த்தைக்கு நீ ஒரு நாள் சோர்ந்து போக கூடாது, நான் உனக்கு வாக்கு கொடுக்கிறேன், நான் உன்னோட பேசுகிறேன், நான் உன்னோட இருக்கிறேன், நான் உன்னை பலப்படுத்துவேன், நான் உன்னை பயன்படுத்துவேன். கர்த்தரே நேரடியாக வந்து எனக்கு தட்டி கொடுக்கிறது மாதிரி இருந்துச்சு. நான் நம்புறேன் இன்றைக்கு இந்த ஜெபத்துல கர்த்தர் யாரோ ஒருத்தரை கர்த்தர் தட்டி கொடுக்கிறார். ஹல்லேலூயா. மனுஷனுடைய வார்த்தையினால சோர்ந்து போன ஆண்டவருடைய பிள்ளையை கர்த்தர் இன்னைக்கு உன் அருகாமையில வந்து நின்னு சொல்றாரு, நீ அந்த வார்த்தைக்காக பயப்படாதே மகளே, மகனே, நீ அந்த வார்த்தைக்காக சோர்ந்து போகாதே, நீ சோர்ந்து போகாதே, கர்த்தராகிய நான் பெரியவர், சோர்ந்து போகிறவனுக்கு பலன் கொடுக்கிற கர்த்தர் அவர். மனுஷனுடைய வார்த்தைகள் அது ஒன்றுமில்லாமல் போக போகிறது. நான் உனக்கு சொன்னதை செய்யும் அளவும் நான் உன்னை கைவிடுவதே இல்லை. அவர் வார்த்தையிலே உண்மையுள்ளவர், அவர் வாக்குத்தத்தத்தில் உண்மையுள்ளவர், அவர் சொன்னதை நிச்சயம் செய்து முடிப்பார். அவர் ஒரு நாளும் நம்மை கைவிடுவதற்கு மனிதன் அல்ல, மனிதன் அல்ல. ஆமென். மனிதன் ஆயிரம் வார்த்தைகள் நம்மை உடைக்கிறது போல பேசினாலும் நான் என்ன நம்புறேன் அப்படின்னா, மனுஷனுடைய வார்த்தைகளுக்கு நீங்க ஒரு நாள் என்ன பண்ணக்கூடாதுன்னா சோர்ந்து போகவே கூடாது. ஆமென் சொல்லுங்கள்.